பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தை மாதம் தமிழ் மாதம், இது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அற்புதமான ஒரு மாதம். கிராமங்களில் இந்த பண்டிகை, பொங்கல் பண்டிகை என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். உன்னதமான ஒரு உயிரோட்டமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம் மிகுதி, நண்பர்கள் உறவினர்களால் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் தை 11 பௌர்ணமி திதி, தை 26 அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் ஆட்சி பீடத்தில் தான் இருக்கிறார். ஆட்சி பீடம் மட்டுமல்ல, மூல திரிகோணமும் அந்த வீடு தான் இருக்கு. அப்போ நல்ல நிலையில் ராசிநாதன் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. என்ன அந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் நல்லது. எல்லா 12 ராசிக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் ஆட்சி பெறுகிறார், நல்லது செய்கிறாருன்னு சொல்லலாம். ஆனால் இந்த 2 ராசிக்கு மட்டும் ஏழரை சனியும் சேர்ந்து வந்துடுது. நல்லது தான். நீண்ட நாள் என்ன மறுபடியும் அந்த சனி பகவான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் 27 ஆண்டு காலம் ஆகும். அப்போ ராசிநாதன் அப்போ அங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த நல்லது செஞ்சு தானே ஆகணும். உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றி தானே ஆகணும். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா 2ல் ராகு இருக்குது. அது நிறைய நல்லது செய்யும், சிலது கெடுதல் பண்ணும். 3ஆம் இடத்துல குரு இருக்கிறார், பட் பார்வை பலம் சுபம். 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சிக்குடைய புதன் 11ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார், 12ஆம் வீட்டிலே இருக்கார். ஸோ சிறப்பான ஒரு அமைப்பு. ஆனால் ஏழுக்குடையவன் 12ல் வந்து மறைஞ்சிட்டார். அதுவும் பகை வீட்டில் இருக்கார். மற்றபடி கிரகங்களுடைய சஞ்சார நிலை ஓரளவுக்கு நன்மைகள் தருவதால் இந்த கும்பராசிக்கு நிச்சயமாக ஒரு 70 விழுக்காடு நன்மைகளை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தொழில் எப்படி இருக்கும் முதல்ல அதை எடுப்போம். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, கும்பராசி பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். 10ஆம் வீட்டை ராசிநாதனை 10ஆம் வீட்டை பார்க்குறார். அப்போ தொழிலில் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பார்ப்பீங்க, இருப்பீங்க. எங்கே கடன் வாங்கினா எப்படி கிடைக்கும், அது வந்து நம்ம தொழிலில் போடலாம், ரெட்டிப்பு வருமானம் வரும் அப்படின்னு ரொம்ப சர்வ இதுவாக அதையே சிந்தனையாக இருந்து கண்டிப்பாக செயல்படுத்துவீங்க. ஏன்னா 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது கிரகங்கள், அதுவும் ராசிநாதன் பார்க்குறாருன்னு சொன்னால் குரு பார்வையோட சிறப்புங்க. அப்போ 10 ரொம்ப சிறப்பாகிடுது, தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம், ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒரு வளர்ச்சி ஏற்படும், முன்னேற்றங்கள் இருக்கும். அவங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பாங்க, அது நடக்கும். அது மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் வெட்டியாக இருக்க முடியாது. இந்த நான் படித்து முடிச்சுட்டு 2 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த சனி இல்லை அமுத்தி விட்டுருவார், இல்லைன்னா ஒரு வேலையில் அமுத்தி விட்டுருவார். எது உங்கள் ஜனனகால தசாபுத்தி படி நீங்கள் இப்போ வேலைக்கு போனோமா தொழில் பண்ணோமான்னா அதில் போய் பிஸியாக்கி விட்டுருவார் உங்களை. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. உங்களுக்கு 7ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். இப்போ வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டுமா அப்படின்னா நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நல்லா சிறப்பாக கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிரோடு பக்கத்தோடு எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஸோ 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. ஆனால் 7ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 12இல் இருக்கிறார், பகை ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது உங்கள் மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னா, 5 குடையவன் வந்து 11இல் இருக்கார். முதல் 8 நாள், அப்புறம் கடைசி 21 நாள் பார்த்தீங்கன்னா 12இல் இருக்கார். பிள்ளைகளால் கூட செலவினங்கள் ஏற்படும். ஆனால் சுப செலவுகள் தான். கல்விக்காக செலவு பண்ணுவீங்க, ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்குவீங்க, அவங்களுக்கு எதாவது லேடிஸாக இருந்தால் ஆர்னமெண்ட்ஸ் வாங்குவீங்க. இருந்தபோதிலும் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல ஒரு படிப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. உங்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது 10க்குடையவன் 11இல் இருந்தால், அது குரு பார்வையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், தொழில் ரீதியாக நல்ல சம்பாத்தியம் நிச்சயமாக ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். உத்தியோக ரீதியாகவும் வந்து ஒரு மன நிம்மதி, சந்தோஷம், மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் இதெல்லாம் கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். இடம் வாங்குகிறேன், வீடு வாங்குறேன்னு ஏதாவது ஒரு ஃப்ளாட் வாங்குகிறேன் அப்படின்னு ஒரு அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. சகோதரர்களால் நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயமும் உண்டு, செலவினங்களும் உண்டு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறது. 9ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்ற மாதிரி நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டங்கள். போய் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து அதெல்லாம் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போக போகிறேன், போயிட்டு வர போகிறேன், வெளியூருக்கு போக போகிறேன், வெளி மாநிலம் போக போகிறேன்னு போயிட்டு வருவீங்க. அதனால் ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும்.
திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தை மாதம் வந்தாச்சு. திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமா, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பார்கள். அவர்களுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டில் ராகு இருக்கிறதால பேசுகிறத பார்த்து பேசுங்க. ஆனால் வருமானம் ரெட்டிப்பாக வரும், குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு குறுகிய தூர பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால் அனுகூலங்கள் கிடைக்கலாம். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் கேது இருப்பதால் சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். எப்படி அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையில் இதுவாகி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போகணும். இல்லை எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா, ஆனால் மற்றவங்களுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல பண வரவு இருக்குது, பொருள் வரவு இருக்குது. 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது, அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஏதோ இந்த தை பிறந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு நாள் குறிப்பீங்க, ஏதாவது வீடு வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க. அப்படி ஒரு நிலை கண்டிப்பாக இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு வாகன பிராப்தி உண்டு. அதாவது 2 வீலர் என்ன 4 வீலரை கார் வாங்கி பூஜை போடுற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் வரும் இந்த தை மாதத்தில். அற்புதமான காலகட்டங்கள். நினைக்கிறத சாதிக்க போகிறீங்க, அதான் அங்கே முக்கியம். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த தை 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் செல்லக்கூடாது, இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக கிரகங்களுடைய நன்மைகள் ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குது, எந்த குறையும் கிடையாது.
உங்களுக்கு அது ஏழரை சனி நடந்தாலும் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். மற்றபடி இந்த கும்பராசிக்கு இந்த தை மாதம் அமுக்கலமான ஒரு மாதம். பொங்கலோ பொங்கல்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.